ராமசுப்ரமணியன் சார்கிட்ட ஒன்று கேட்கணும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வழக்கமாக நம்ம படித்தவர்கள் விவரம் அறிந்தவர்கள் அதிகம் இருக்கிறதா சொல்லப்படுற தென் சென்னை தான் மிக குறைந்த வாக்கு சதவீதம் எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கு. இதை எப்படி பார்க்கறது?
I think ரொம்ப படித்தாலே ஒரு இன்டிஃபரன்ஸ் வந்துடும்னு நினைக்கிறேன். இது வந்து இது வந்து காலங்காலமாக இந்த சவுத் மெட்ராஸில் போன தடவையும் ஒரு அறுபது சதவீதத்துக்கு உள்ளதான் இருந்தது. நிறைய பேசுகிறாங்க, மேலே வீட்டில் உட்காந்து இவருக்கு ஓட்டு போடலாம் அவருக்கு ஓட்டு போடலாம் அப்படிலாம் வியாக்கியானங்கள்லாம் கொடுப்பாங்க. ஆனால் ஓட்டு போடுற நேரத்தில் அவங்களை ஏதோ ஒரு ஹாலிடே மாதிரி எடுத்துன்னு எங்கேயா போய்டுறது அப்படிங்கிறது இது வழக்கமாக ஒரு ஒருத்தரையும் நாமளும் பார்க்கின்றோம். இன்ஃபேக்ட் எலெக்ஷன் முடிந்த பிறகு அங்கெல்லாம் போகும்போது நாங்கள் மூணு நாள் எங்களுக்கு லீவ் இருந்தது சார், என்ன நாங்கள் எங்கேயோ போயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி. அதோடு இல்லாமல் இந்த வெயில் அதிகமாக இருக்குது, இது இந்த நேரத்தில் நான் வந்து ஓட்டு போடலாமா, இந்த மாதிரிலாம். இதே நீங்கள் சாதாரண சாமானிய மக்கள்கிட்ட போய் கேட்டிங்கன்னா அவங்கெல்லாம் வந்து ரொம்ப சீரியஸாக இதை ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்துன்னு ஓட்டு போடுறதுங்கிறது ரெகுலராக நடக்கக்கூடிய சமாச்சாரம். ஆனால் இங்கே ரொம்ப படித்தவர்கள் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்க்கும்பொழுது அவர்கள் ஒரு அவங்களுடைய இன்டிஃபரன்ஸ் நிறைய பேசுவாங்க, பட் ஆனால் அவங்களுடைய இன்டிஃபரன்ஸ் என்பது ரொம்ப வெளிப்படையாக தெரிகின்றது. அதன் காரணமாகத்தான் இந்த அளவுக்கு குறைவான எண்ணிக்கையில் ஓட்டு பதிவாய் இருக்கின்றது என்று நான் நம்புகின்றேன்.
இஸ்மாயில் சார், வழக்கமாக ஒன்று சொல்லுவாங்க, ஆவரேஜாக இருந்தால் இந்த மாதிரி ரிசல்ட் வரும், ஒரு எழுபத்தஞ்சி எண்பதுன்னு போச்சுனாக்கா மக்கள் கோவத்தில் வராங்க, இந்த மாதிரி ஒவ்வொருக்கும் ஒரு ஒரு பேட்டர்ன் சொல்லுவாங்க. ஸோ இந்த தடவை இருக்கிற பேட்டர்னை நீங்கள் எப்படி ஜட்ஜ் பண்ணுறீங்க?
மோடி எதிர்ப்பலை தான், அதில் எவ்வித மாற்றமும் இல்லை.
அதுக்கான
அதெல்லாம் அதெல்லாம் இல்லை சார். ஆக்சுவலாக இன்னொரு விஷயம் என்னென்னா, ஊடகங்களில் வந்து திட்டமிட்டு மறைக்கிறாங்க சார். இன்னொரு விஷயம் என்னென்னா, காங்கிரஸ் வேட்பாளர்கள் எங்கேயுமே வாக்கு கேட்க போகும்போது மக்களால் அடித்து துரத்தப்படலை. ஆனால் வடநாட்டில் நாங்கள் வந்து நிறைய ஜெயிச்சிருவோம்னு சொல்லக்கூடிய அந்த பிஜேபியினுடைய வேட்பாளர்களை ஒரு சதவீத கணக்குப்படி பார்த்தோம்னா இருபத்தி ஒரு வேட்பாளர்கள் ஊருக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு சொல்லி போகிறாங்க. இன்னொரு விஷயம், தேர்தல் அறிவித்ததுக்கு பிறகு பிஜேபியினுடைய மூணு எம்பிக்கள் கட்சியை விட்டு வெளியில் போகிறாங்க, பதினோரு எம்எல்ஏக்கள் கட்சியை விட்டு வெளியில் போகிறாங்க. இப்போ இந்த இதனுடைய காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, மோடி மேலே உள்ள அதிருப்தி மக்கள்கிட்ட நிறைய இருக்குது. இந்த தேர்தலில் நம்ம தேர்தலில் நின்று அதிருப்தியை சம்பாரிச்சிட முடியாது அப்படிங்கிற இன்னொரு விஷயம் என்னென்னா, தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் எங்களை பொறுத்தவரையும் உண்மையான நிலவரம் என்னென்னா, நோட்டாவுக்கும் பிஜேபிக்கும் தான் போட்டியே தவிர பிஜேபிக்கும் அதிமுகவுக்குமோ அல்லது பிஜேபிக்கும் காங்கிரஸ் கூட்டணிக்குமே போட்டி இல்லை.